இங்க பாருல, ஒழுங்கு மத்தியா பேர் சொல்லிட்டேன். எத்தனை வாட்டி சொன்னாலும் உரைக்காத உனக்கு.
எனக்கு அனு வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாம் யாரு முதல்ல? நீங்க சொல்றத நான் எதுக்கு கேட்கணும்? ம்? அனு வந்தாதான் நான் இங்க இருந்து போவேன், இல்லைன்னா இங்க இருந்து நான் போக மாட்டேன்.
இளவரசி, எனக்கும் அவன் சொல்றதா சரின்னு படுது. அனு வந்து பேசினா போறேன்னு சொல்றான்ல, அணுவை கூப்பிடு. அவளே வந்து உரைக்கிற மாதிரி நாலு கேள்வி வாயை புடுங்குற மாதிரி கேட்டாதான் இவன்லாம் அடங்கிக்கிட்டு போவான். இல்லைன்னா இந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் நம்ம காலை சுத்தி சுத்தி வரும். ஆமா, பாம்பு சொல்லுவாங்கல்ல பாம்பு, அதை விட மோசமான விஷத்தை கூடிய ஜென்மங்க இதெல்லாம். என்ன மைனி நீங்களே இப்படி பேசுறீங்க? இவன்கிட்ட எதுக்கு என் பிள்ளை வந்து பேசணும்? என்ன அணுவரா?
அனு வாமா, கரெக்டான நேரத்துல வந்திருக்க. இவன் சொல்றான் நீ தான் இவனை ஏமாத்திட்டியான் லவ் பண்றேன்னு சொல்லி. நல்லா நாலு கேள்வி நாக்க புடுங்குற மாதிரி கேளு, அப்பந்தான் இந்த மாதிரி ஜென்மத்துக்கெல்லாம் உரைக்கும். இல்லைன்னா என்ன பண்ணாலும் இந்த மாதிரி ஜென்மம்லாம் திருந்தவும் திருந்தாது. நம்ம காலை சுத்தி வர பாம்பு மாதிரி வந்து நம்ம பின்னாடியே விஷத்தை கக்கிக்கிட்டே வரும். நல்ல நாலு கேள்வி கேளுமா.
ஆமா அனு, உன் மனசுல என்னென்ன கேட்கணும்னு நினைக்க எல்லாம் கேளு. இவனால ஒன்னும் பண்ண முடியாது, நாங்கெல்லாம் உன் பின்னாடி இருக்கோம்.
ஏய், என்ன நான் நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இன்னொரு வாட்டி என் அனு கூட வந்தேன்னா உன் மூஞ்சி முகரியெல்லாம் உடைச்சிருவேன்னு அன்னைக்கே சொன்னல. ஆ, இல்ல நான் இல்லாதப்போ என் அனு கிட்ட வந்து பிரச்சனை பண்ண சரின்னு விட்டேன். இன்னைக்கு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு ரகு, உன் அனுவா? உன் அனுன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? கல்யாணம் முடிச்சிட்டியா? இல்லல்ல, இப்பதானே பூவே வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் அவளுக்கும் உனக்கும் கல்யாணம் கூட முடியல. அதுக்குள்ள ஊ அனு ஊ அனுன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்க. என்ன அணுவை பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா? அறிவில்ல, ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க.
வாயை மூடு கார்த்தி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அனு, இவங்க எல்லாம் சொல்லி கொடுத்துதான் நீ பேசுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்பவுமே என் கூட வா அனு, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். ஏன் அனு இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்? என் மேல நீ எவ்வளவு லவ் வச்சிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் கூட வா அனு.
இப்பதானே தெரியுது, இங்க வந்தாதானே புரியுது. ஆஹா, ஊர்ல இல்லாத சிரிக்கி இங்க வந்து இருக்கி அப்படிங்கிற கதையா என் பேரனை மயக்கி மயக்கி அனுப்பி விட்டு இப்ப தானே இவளுங்க என்னென்ன பண்றாளுங்கன்னு எல்லாம் புரியுது. ஆஹா, நானாங்காத. ஆ சரி சரி, இங்க வந்தாதான் தெரியுது.
எத்தனை பேர் கூட இவ பழக்கம் முடிச்சு வச்சிருக்கான்னு சொல்லி. என் பொண்ணு அப்பா அம்மா வச்சு இவ வேண்டாம் வேண்டான்னு சொன்னதுக்கு காரணம் அவ வசதியா இல்லைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஒழுக்கம் கட்டவன் இங்க வந்தாதாண்டி தெரியுது.
இங்க பாருடி, நீலி கண்ணீரை விரிச்சுக்கிட்டு என் முன்னாடி நிக்காத சொல்லிட்டேன். அந்த விளக்க மாத்தை எடுத்து சாத்தி விடுவேன் சாத்தி. பணத்துக்காண்டி அங்க ஒருத்தன் இங்க ஒருத்தனா? இப்ப தானே புரியுது உங்க நாடகம் எல்லாம். வாயை மூடுங்கம்மா. இங்க என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளை கிட்ட வந்து அவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நாங்க எல்லாம் சேர்ந்து அந்த பையனை விரட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இல்ல சொல்லுங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாரு நான் தப்பா பண்றேனா? உன் பொண்ணா இருந்தா நீ இப்படிதான் பண்ணிருப்ப போல. அதான் ஊரா விட்டு பொண்ணுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர. சீ, தள்ளி போங்கடி. இந்த குடும்பமே வேண்டாம் வேண்டாம்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். இவளுங்கெல்லாம் இப்படிதான் பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன வேணாலும் பண்ணுவாளுங்கன்னு சொல்லி. ஆனா கேட்டானா எல்லாம் அந்த நிக்கானே அவன் சொல்லணும். போதுமா போதுமா, இப்ப நிம்மதியா இருக்க உனக்கு? என் கேரக்டரை அசிங்கப்படுத்திட்டல. சொல்லு சொல்லு கார்த்தி, உன் கூட பழகுனதுக்கு இது எனக்கு தேவைதான் அப்படிதானே? உன் கூட பழகுனதுக்கு நீ நல்லா என்ன அசிங்கப்படுத்துற, என்னென்ன பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிற எல்லா பேரும் வாங்கி கொடுத்துட்ட. இதுக்கு தானே ஆசைப்பட்ட நீ? சொல்லு கார்த்தி, வாயை திறந்து. என்ன எவ்வளவு கேவலமா பேசுறாங்கன்னு தெரியுதா உனக்கு? ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது? என்னைக்காச்சும் நான் வாயை திறந்து சொல்லியிருக்கேனா உன்னைதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி, உன் மேல லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி? எதுவுமே சொல்லாதவள நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும், நீ ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற? இங்க இருந்து தயவு செஞ்சு போ, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் அடுத்து போன் பண்ணுவேன். புரிஞ்சுதா உனக்கு?
ஓ அப்படி சரி. அப்போ உன் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்தின்னு சொன்னதெல்லாம் பொய்யா? இப்ப வாய திறந்து நீ பேசு அனு. நீ மட்டும் இருந்தா போதும் கார்த்தி, நான் என்ன வேணாலும் சாதிப்பா அப்படின்னு சொன்னேன். அப்பெல்லாம் சொல்லும் போது உனக்கு இனிச்சது, என் கூட இருக்கும் போது இப்ப மட்டும் உனக்கு கசக்குதா? அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு.
ஆமா சொன்னேன், இல்லைன்னு சொல்லலையே. ஆனா ஒரு அண்ணனா ஒரு அப்பாவா சொன்னேன். உன் கூட இருக்கும்போது எங்க அப்பா என் கூட இருந்தா எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆறுதலா கூடயே இருப்பாரோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால சொன்னேன். அதை நீ இவ்வளவு கேவலமா நினைச்சிருப்பேன்னு நான் நினைக்கவும் இல்லை, ஏத்துக்கவும் இல்லை. அன்னைக்கு ராகுல் வந்து சொல்லும் போதே நான் மூஞ்சில அடிச்ச மாதிரி தெளிவா சொல்லிட்டேன், ரகுவை தான் நான் விரும்புறேன், ரகுவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. யாரும் சொல்லி கொடுத்து நான் சொல்லல. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுனேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன அனு, பின்னாடி இருக்கிறவன் சொல்லி கொடுக்கானா? அது சொல்லி கேட்டு நீயும் என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா? இங்க பாரு அனு, என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு மட்டும்தான். வா போவோம்.
டேய் லூசி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ராகுல் என்ன இதெல்லாம்? நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவன் என்னன்னா வா போவோன்னுட்டு இருக்கான். எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான் இவன். தயவு செஞ்சு இங்க கூட்டிக்கிட்டு போ ராகுல், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் நான் ஃபோன் பண்ணுவேன்.
போலீஸ்னா நாங்க பயந்துருவோமா? அவ்வளவு பெரிய ஆளோ நீ, என்ன பண்ணிருவ? வாழு வா.
கார்த்தி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? அவன் தான் தெளிவா சொல்றானே, உன் கூட இருக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா, உன் கூட இருக்கிறது சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்கா. இதையெல்லாம் சொல்லுறதெல்லாம் சொல்லிட்டு அவன் கூட இருக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து காசு பணம் வந்தோடனே அவனை விட்டுட்டு வந்தா அந்த பிள்ளை வந்து கேட்க தான் செய்யும். அந்த பையன் மேல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணாம இவளுக்கு சப்போர்ட் பண்ணி குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ இந்த பையன் சொல்றதுதான் சரின்னு படுது. எல்லாத்தையும் பண்ணதெல்லாம் பண்ணிட்டு பணம் வந்த உடனே அந்த பையனை தூக்கி எறிஞ்சிட்டு வருவா. நம்ம எல்லாரும் இவ நல்லா நல்லவன் சொல்லி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடணுமோ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா இவ?
வாயை மூடுங்கம்மா. இதுக்கு மேல நீங்க ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இல்லை சொல்லிட்டேன். நானும் உங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணுமோ எல்லா மரியாதையும் கொடுத்தாச்சு. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? உங்க பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது அதுதானே? அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட்டிகிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. நான் ரகுவை தான் கல்யாணம் பண்ணி பண்றதா தீர்மானமா இருக்கேன். அவரும் என்னதான் கல்யாணம் பண்ணிப்பாருன்றதுல தீர்மானமா இருக்காரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாழ போறது நாங்க ரெண்டு பேரு. நீ உங்க கூட சேர்ந்து நான் வாழ போறது இல்லையே. உங்க வீட்டுல வந்து வாழ்றதுதான் உங்களுக்கு பிரச்சனைனா எப்படி வாழ்ந்துக்கணும், எங்க வாழ்ந்துக்கணும்னு எங்க ரெண்டு பேருக்கு தெரியும். எங்க ரெண்டு பேர் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. ஆமா, ரகு அம்மான்றதுனாலதான் இத்தனை நாள் அமைதியா நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு பொறுமையா இருந்தேன். இதே வேற யாராச்சும் இருந்திருந்தா அவ்வளவுதான். இவ அமைதியா இருக்கா என்ன வேணா பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? ஒரு பொண்ணு அமைதியா இருக்கான்னு அது பொறுத்து போறா அப்படின்றதுதான் அர்த்தம். அதுக்காண்டி அவளுக்கு பேச தெரியாதுன்னு இல்ல, அவன் மேல தப்பு இருக்கணும் இல்ல. உள்ள வச்சு அந்த பேச்சு பேசுனீங்களே, அது நான் உனக்கு கொடுத்த மரியாதை. இதுக்கு மேல நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தேன்னா அது எனக்கு நானே கொடுத்துக்கிற அவமானம். புரியுதா உங்களுக்கு? தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே போங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கார்த்தி, இது உனக்கும் தான்.
அனு,
இதுக்கு மேல இங்க இருந்தா நெக்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். நீ என்ன அனு, இவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுவேன் ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனை பண்ணு. இவனுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனை பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணாதான் திருந்துவானுங்க. இங்க இருந்து போறியா இல்ல போலீஸை கூப்பிடுவா?
அப்ப என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னியே.
ஒரு ஃப்ரெண்டா.
ஓ அப்படி, சரி. ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லுவாங்களா உன் கூட இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி? என் கூட இருந்தா எனக்கு நீ அவ்வளவு ஹாப்பியா இருந்தியே.
கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. பக்கத்து வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய் கூட இருந்தா கூட தான் எனக்கு ஹாப்பியா இருக்கு. அந்த நாய் கூட விளையாடிக்கிட்டு இருந்தா கூட தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதனால அந்த நாயை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? முடியாதுல்ல. அதேதான்.
ஏய் என்னடா, இதுக்கு மேல அவளே உனக்கு செருப்படி கொடுத்த மாதிரி நல்லா 4 கேள்வி கேட்டுட்டால நான் இன்னும் 4 அடி கொடுக்கணுமா? இங்க இருந்து மரியாதையா போயிரு சொல்லிட்டேன், இல்லைன்னா அவ்வளவுதான். இங்க பாருங்க, கூட்டிட்டு போங்க அவனை. அனு, நீ சொன்ன அடங்க மாட்ட. பிரியா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணு.
அனு பண்ணுங்க. Hello, sir, police station sir. இங்க கல்யாணம் நடக்க போற ஒரு பொண்ணுகிட்ட வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அட்ரஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் நம்பர் 143. ஆமா சார், ஆமா சார். அந்த பெரிய வீடு இருக்கும் இல்லையா, அந்த வீடு தான். ஆமா. ஓகே சார், வரீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா? ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார். ஆமா.
பிரியா, ரகு பேசுறான் அப்படின்னு சொல்லு, டாக்டர் ரகுன்னு.
சார், ரகு தெரியுமா டாக்டர்? அவங்க வீட்டில தான் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல சார், அவங்க வீட்டுக்குன்னா அவங்க வீட்டுல போய் இல்ல, அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட வந்து தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, வாங்க.
எவ்வளவு நேரம் ஆகும்னு சொன்னாங்க?
10 நிமிஷம். சொன்னா கேளு கார்த்தி, இங்கிருந்து போ. போலீஸ் வரக்குள்ள இங்க இருந்து தயவு செஞ்சு போ. நாங்க ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிறோம். போலீஸ் கிட்ட மாட்ட வேண்டாம் ப்ளீஸ்.
போலீஸ் வந்து பிடிச்சாலும் நான் கவலைப்படுற மாதிரி இல்ல, நீ எனக்கு வேணும், அவ்வளவுதான். டேய் லூசு, போலீஸ் வந்து பிடிச்சா உனக்கு கவலை இல்லல்ல, என் வேலையும் சேர்த்து போவோம். இங்க இருந்து வரியா இல்லையா? இப்படியே விட்டுட்டு நான் போயிருவேன்னு சொல்லிட்டேன். போ. அவளும் என்னை விட்டுட்டு போயிட்டா, நீயும் என்னை விட்டுட்டு போ. கடைசியில பைத்தியக்காரனா ரோட்ல நிக்கிறேன், சரியா? உங்களெல்லாம் நம்பி என் வாழ்க்கை போனதுதான் மிச்சம். அவளை நம்பி இத்தனை வருஷம் அவளுக்காண்டி நான் வெயிட் பண்ணிருக்கேன். அதுவே அவளுக்கு தெரியாதான் ஃப்ரெண்டா பழகணும்னு சொல்றா. நீயும் என் கூட தானே இருந்த, அவளுக்காண்டி நீ ஒரு கேள்வியாச்சும் கேக்குறியா? அப்ப நீயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ற அப்படிதானே? கார்த்தி, அவளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, அவ காலையாச்சும் விழுந்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் உனக்கு. அவளுக்கு கல்யாணம் ஆகப்போகுது. ஐயோ கடவுளே, இதுக்கு மேல என்னல நான் உன்னை பண்ண முடியும் சொல்லு.
ராகுல், எனக்கு இன்னும் 4 நாள்ல கல்யாணம்.
அனு.
ஆமா, 2 டேட் சொல்லியிருந்தாங்க. நான் கூட அதிகமா இருக்க டேட்ஸ்லாம் வைக்கலாம்னு நினைச்சேன். இவனெல்லாம் நம்பி நான் வீட்டுல தனியா இருந்தேன்னா இவனெல்லாம் இவனுக்கு பயந்து கல்யாணம் பண்றணும்னு நினைக்காத. இந்த நாய்க்கெல்லாம் உரைக்கணும் அப்பதான்.
ஏய், என்ன மீறி நீ கல்யாணம் பண்ணிருவியாடி? என்ன தைரியம் இருந்தா ஏன் அணுக்கிட்டே வந்து இவ்வளவு திமிரா பேசுவ? நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். திமிரா உனக்கு டீ சொல்ற வாயெல்லாம் உடைச்சிருவேன். சட்டையில இருந்து கையெடு ரகு. உனக்கு மட்டும்தான் பிரச்சனை பண்ண தெரியும்னு நினைச்சுக்காத. எனக்கும் பிரச்சனை பண்ண தெரியும். எனக்கும் கை இருக்கு. ஓங்கி அடிச்சா அடி விழத்தான் செய்யும். நீ 4 அடி அடிச்சா உன்னை திருப்பி 2 அடி ஆச்சுன்னு அடிப்பேன். ஆமா, ஒரு அளவுக்கு தான் மரியாதை சொல்லிட்டேன். நீ என்னடா, நீ அவ்வளவு பெரிய ஹீரோவா?
ரகு வேண்டாம், கையெடுங்க.
அனு, உனக்காண்டிதான் பொறுமையா இருக்கேன். இல்லைன்னா இவனால என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சிருவேன்.
இங்க யாருமா ஃபோன் பண்ணது? மேடம், நாங்க தான் ஃபோன் பண்ணோம். என்னம்மா பிரச்சனை? ஏதோ பொண்ணுகிட்ட தகராறு பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யாரு அது? அந்த சைடு நின்னுட்டு இருக்காங்களே அவங்க 2 பேர் தான். ஓஹோ, இவரு தானா இந்த மன்மதன்? என்ன மன்மதா? என்ன பொண்ணுங்க கிட்ட பிரச்சனை பண்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்களோ நீங்க? ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுனன்னு வச்சுக்கோ, மூஞ்சி முகரையெல்லாம் உடஞ்சிரும்.
மேடம், ஏதோ தெரியாம பண்ணிட்டோம் மேடம், இனிமே பண்ண மாட்டோம். கார்த்தி வா போவோம்.
என்னது போறீங்களா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறோம்.
மேடம்.
சொல்லுங்க.
இவ்ளோ பேசுறீங்களே, அவன் தான் கெஞ்சான். இவன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வருதா பாத்தீங்களா? நல்லா ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் கொடுக்க வேண்டியதை கொடுங்க. அப்பந்தான் இன்னுமே இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டானுங்க. வீட்டுல தனியா இருக்கும் போது 2 நாள் முன்னாடி வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ணிருக்கான்.
ஓ, இது வேற இருக்கா இந்த மன்மதன் மேல? அப்பமே ஏன் கேஸ் கொடுக்கல? கொடுத்திருந்தா கூட்டிட்டு போயிட்டு நல்லா சாமியாரை பூஜை பண்ணி அனுப்பி விட்டுருப்பனே.
எங்க வீட்டுல சொன்னா கேட்டாதானே. வேண்டாம், இந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் எத்தனை வாட்டி வந்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும், விட்டுருவோம், பாவம் புண்ணியம்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கான். இவனெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நல்லா முட்டிக்கு முட்டி தட்டுங்க, அப்பந்தான் புத்தி வரும். அவன் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க.
ஓஹோ சார், எனக்கே புத்தி சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க. சரிங்க சார், அப்ப உங்களை கூட்டிட்டு போய் நல்லா பூஜை பண்ண வேண்டியதுதான். நீங்க என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லுங்க.
நான் ஏன் வரணும்?
நீ ஏன் வரணுமா? வாயில் இந்த லத்திய விட்டு குத்தி மேல தூக்கணும்னு வச்சுக்கோ, மூக்கு முகரெல்லாம் உடஞ்சிரும். ஆமா வாழை.
இங்க பாருங்க, பார்த்து பேசுங்க.
பார்த்து பேசணுமா? என்னத்தை பார்த்து பேசணும்? தனியா இருக்க வீட்டுல பிள்ளைங்களை வந்து டார்ச்சர் பண்றது ஒரு வேலை. இதுல உன்கிட்ட மாதிரி நாய்ங்க கிட்ட நான் பார்த்து பேசணுமா? எப்படி பேசணும்னு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு உனக்கு சொல்லித்தரேன், சரியா?
மேடம் மேடம் தெரியாம பண்ணிட்டோம் அனு, ப்ளீஸ் அனு, அவங்கள விட சொல்லு அனு, ப்ளீஸ் அனு.
இங்க பாரு அனு, இந்த மாதிரி இருக்கிறவனுங்களுக்கெல்லாம் பாவம் புண்ணியமே பார்க்க கூடாது.
அனு அனு ப்ளீஸ் அனு, இல்லைன்னா வேலையே போயிரும் அனு. பின்னாடி தெரியும் போது தெரியும் வேலை போறது போவாததெல்லாம்.
இங்க பாரு ராகுல், இனிமே என் பேச்சுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வாயில இருந்து சொல்ல சொல்லி நான் விட்டு சொல்றேன். இல்லைன்னா கண்டிப்பா போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வேன். ஆமா, யாரு சொன்னாலும் சரி, அது என்னுடைய முடிவு. நான் தான் வர சொல்லியிருக்கேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் அனு.
ராகுல், இவ்ளோ சொல்றமே, அவன் வாயில இருந்து வருதா? இனிமே அனுவை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு அவனை சொல்ல சொல்லி விட்டுறேன்.
கார்த்தி சொல்லுல, நான் ஏன் சொல்லணும்? அவ என்னுடைய அனு.
ஓ, சாருக்கு திமிரு அடங்கல. கூட்டிட்டு போய் லாடம் கட்டினாதான் திமிரு அடங்கும்.